Tiwari Babu தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் 79வது நினைவு நாளை முன்னிட்டு வணங்காமுடி பதிப்பகம், பண்டிதர் பதிப்பகம், அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டத்தின் சார்பில் பட்டியலின மக்களின் உள்ஒதுக்கீடு சிக்கல்களும் தீர்வுகளும் சமூகம் கருத்தரங்கம் என்கிற தலைப்பில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வை அண்ணன் தமிழ்முரசு அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். உள்ளபடியே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு இந்த கருத்தரங்கம் மூன்றாவது அல்லது நான்காவது கருத்தரங்கம் என்று நினைக்கிறேன். சென்னையில் ஏற்கனவே அறிவு சமூகம் சார்பாக முன்னெடுக்கப்பட்டது. அதன் பிறகு மயிலாடுதுறையில் இரண்டாவது நிகழ்வு. நேற்று இதே அரங்கத்தில் அண்ணன் வைர சரத்குமார் அவர்கள் எடுத்த நிகழ்வு, இப்பொழுது நான்காவது நிகழ்வு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு அதில் உள்ள பிரச்சனைகள் குறித்து பார்க்கிறோம் சொன்னால், இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு சிந்தனை அது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நம்ம நெல்லூர் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த, அதாவது பார்ப்பனர் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த, அதிலும் மூன்றே மூன்று குடும்பத்தை சேர்ந்த ஒரு 40க்கும் மேற்பட்டவர்கள் நெல்லூர் மாவட்ட நிர்வாகத்தை கைப்பற்றி வைத்திருந்தார்கள். அதை கண்டுள்ள ஆங்கிலேயர்கள் 97 விழுக்காடு சமூக மக்கள் இந்த அரசு நிர்வாக அமைப்பிலே இருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஆய்வு செய்து அதன் பிறகு அனைத்து சமூக மக்களும் அரசு நிர்வாகத்திலே பங்கேற்க வேண்டும், இந்த அரசாங்கம் நம்மளுடைய அரசாங்கம் என்ற சிந்தனை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீட்டு முறை கொண்டு வரப்பட்டது. அதே போன்று மன்னராட்சி காலத்தில் மராட்டிய மாநிலத்திலே கோல்காப்பூர் மாகாணத்தை சமஸ்தானத்தை ஆட்சி செய்த சத்ரபதி சாகு மகாராஜா அவர்கள் அந்த சமஸ்தானத்தில் பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருப்பதை பார்த்து 50 விழுக்காடு பார்ப்பனர் இல்லாத சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கி ஒரு சமூக நீதியை நிலைநிறுத்தினார்.
அதன் பிறகு தமிழ்நாட்டில் சுப்பராயனுடைய சுயாட்சி கட்சியினுடைய ஆட்சியில கம்யூனல் கோடு என்று சொல்லக்கூடிய வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை ஒரு அரசாணையாக பிறப்பித்து இடஒதுக்கீட்டை மேலும் விரிவுபடுத்தினார். அதன் பிறகு சுதந்திர இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் பட்டியலின மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் அந்த மக்களுக்கான மக்கள் தொகைக்கு ஏற்ப விழுக்காட்டை உறுதி செய்தார். அதோடு மட்டுமல்ல, ஓபிசி என்று சொல்லக்கூடிய மக்களுக்கு கமிஷன் அமைத்து அவர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி விட்டு சென்றார். அதன் அடிப்படையில் தான் பிறகு மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டு ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. இப்படி இந்த இடஒதுக்கீட்டு உருவாக்கத்திலிருந்து விரிவாக்கம் வரைக்கும் திராவிட இயக்கத்திற்கு எந்த பங்கில்லை. ஆனால் சமூக நீதியினுடைய பொருட்களே நாங்கள் தான், சமூக நீதியினுடைய பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று தமிழகம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். உள்ளபடியே பார்ப்போமானால் நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சாதி வெறி பிடித்தவர்கள் தங்களுடைய கட்சியிலே, ஆட்சியிலே, அதிகாரத்திலே அமர்ந்து கொண்டு அழகு பார்க்கக்கூடியவர்கள் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். கருணாநிதியை பற்றி நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கீழவனுடைய 44 நம்முடைய புல்குடி உறவுகளை ஒரு குடிசையில் நிறுத்திய கொடூரர் கோபாலகிருஷ்ண நாயுடுவை சிறையிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது கோபாலன் இல்லத்தில் அழைத்து விருந்து வைக்கிறார். அதே போன்று இமானுவேல் சேகரனுடைய கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளை நன்னடத்தை அடிப்படையில் முன்கூட்டியே விடுதலை செய்தனர். அது மட்டுமல்ல, நம்முடைய அன்னை சத்தியவாணி அவர்கள் சட்டமன்றத்திலேயே கருணாநிதியை பற்றி ஒரு சொல்லியிருக்கிறார். கருணாநிதி பட்டியலின மக்களை கருவறுக்கிறார், இனப்படுகொலை செய்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். எதற்காக அதை முன்வைத்தார் என்று சொன்னால், அந்த காலகட்டத்தில் வறட்சி, பசி, பட்டினி தலைவருக்கு அடைகின்ற பொழுது பட்டியல் சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதியை குறிவைத்து அப்ப ஆண்களுக்கு தற்கொலை செய்யக்கூடிய ஒரு அரசாங்க திட்டம் இருந்தது. அதற்கு ஒரு சிறிய தொகையும் கொஞ்சம் அரிசியும் கொடுப்பாங்க. இந்த திட்டத்தை பட்டியல் சமூக மக்கள் வாழ்கின்ற பகுதியிலேயே குறிப்பாக கொண்டு சேர்த்து பட்டியல் சமூக ஆண்களை குறிப்பாக தற்கொலை செய்ய வைக்கிறார் கருணாநிதி. இதைத்தான் நான் சட்டமன்றத்திலேயே வந்து குறிப்பிட்டு இந்த குற்றச்சாட்டை வைத்து அந்த திராவிட இயக்கத்திலிருந்து வெளியேறி தனியாக அரசியல் இயக்கப்பட்டார். இது மாதிரி பட்டியல் சமூக மக்களுக்கு எதுவும் செய்யாதது மட்டுமில்ல, அந்த மக்களையே இந்த மக்கள் தொகையை அதிகரித்து விடக்கூடாது, பின்னாளில் அவர்கள் அதிகாரத்தை நம்மோடு போட்டி போடக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடும் என்று அப்பொழுதே கணித்து அவர் கருவுறுகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்கள் நாங்கள் பட்டியல் சமூகத்துடைய சம்பந்தி என்றும் அவர்களுக்காக நிறைய செய்திருக்கோம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் புறந்தள்ள வேண்டும். இன்னொன்று, இந்த உள்ஒதுக்கீடு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் பரப்பிய ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், பள்ளர்களும் பறையர்களும் அருந்ததியர்களுடைய இடஒதுக்கீடு பங்கை பறித்து விட்டார்கள், எனவே எங்களுக்கு தனியாக பிரித்து உள்ஒதுக்கீடாக கொடுங்கள் என்ற வாதத்தை முன்வைத்தார்கள். அந்த வாதம் மிகவும் அபத்தமான ஒரு வாதம். ஏனென்று சொன்னால் 18% இடஒதுக்கீட்டை இந்த 76 ஆண்டு காலத்தில் ஒரு முறை கூட 18 விழுக்காடு முழுமையாக நிரப்பப்படவில்லை. அது மட்டுமின்றி இந்த 18 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் இன்றும் வரை தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 5 லட்சம் பணியிடங்கள் பின்னடைவு பணியிடங்களாக இருக்கிறது. அப்ப ஒரு புறம் நீங்க முழுமையாக இடஒதுக்கீட்டை நிரப்ப பின்னடைவு கால பணியிடமாக சொல்றீங்க, இன்னொரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மற்ற இரண்டு சமூகத்துக்கு எதிராக தூண்டிவிட்டு அவர்கள் உங்களுடைய இடஒதுக்கீட்டை பறிக்கிறார்கள் என்கின்ற கருத்தை பரப்பி இப்ப அவங்களுக்கு 3 விழுக்காடு கொடுத்திருக்கு. மேற்கொண்டு என்னன்னாக்கா, இந்த 18 விழுக்காடு வந்து 1971ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி முடிவு செய்தது. ஆனா அருந்ததியர் உள்ஒதுக்கீடு போடும்போது 2001 கணக்கெடுப்பின்படி முடிவு செய்யறாங்க. நீங்க என்ன செய்யணும், நேரடியாக நீங்க சமூகத்தை வழங்கணும்னா அதே 1971ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி அருந்ததியர்கள் எத்தனை விழுக்காடு பார்த்து நீங்க அதை பிரிச்சு கொடுக்கணும். அதை செய்யல. சரி, இப்ப 2001 கணக்கெடுப்புப்படி நீங்க அருந்ததியர்கள் உள்ஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா அதே 2001 கணக்கெடுப்புப்படி பட்டியல் சமூகத்துடைய இடஒதுக்கீடு நீங்க உயர்த்தி இருக்கணும். உயர்த்தல. இப்ப இதுல எவ்வளவு ஒரு நரித்தனமா ஒரு நயவஞ்சகமான ஒரு முடிவை செய்திருக்கிறார்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பட்டியல் சமூகத்துடைய இடஒதுக்கீடு கணக்கெடுத்தா 24, 25 விழுக்காடு இருக்கும். அந்த அளவுக்கு நீங்க உயர்த்திட்டு அருந்ததியர்கள் வந்து அவங்களுடைய மக்களுடைய விழுக்காட்டின் அடிப்படையில் கொடுத்தீங்கன்னா யாரும் எதிர்க்க போறதில்லை. இதை முன்னாடி பேசும்போது சொன்னார், நோக்க உரையாற்றினார் தோழர் சொன்னார், இந்த சட்டமாக கொண்டு வரும்போது பிரிஃபரன்ஸ் வார்த்தை எதுவுமே கிடையாது. அரசாணையாக கொண்டு வருது.
இந்த 15 ஆண்டு காலமாக நிரப்பப்பட்ட எல்லா காலி பணியிடங்களையும் ஒரு பல்கலைக்கழகம் இருக்குன்னா அந்த பல்கலைக்கழகத்திற்குரிய மொத்த காலி பணியிடங்களும் மொத்தம் அறிவிக்கிறதே கிடையாது. துறை ரீதியாக பிரிக்கிறது. தமிழ் துறையில் உள்ள வேக்கன்கள், வரலாற்று துறை தனித்தனியா பிரிச்சு தனித்தனியா அறிவிக்கிறது. மொத்தம் அறிவித்தா 200 வேக்கன்கள், 300 வேக்கன்கள் இப்படி நிறைய வரும். இவங்க என்ன செய்யறாங்க, அந்த அதிகாரமான பதவியெல்லாம் பிரிச்சு பிரிச்சு அறிவிக்கும் போது துறை தலைவர், பேராசிரியர் இந்த மாதிரியான பணியிடங்கள் தான் வந்து 1, 2, 3 தான் வரும். இந்த 1, 2, 3 வரப்ப 2000 இருக்கக்கூடிய SC ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் நிரப்பிக்கிட்டே இருக்காங்க. உள்ளபடியே தேவேந்திர வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் இந்த உள்ஒதுக்கீடு சட்டம் வஞ்சிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் வெளிப்படையாக தைரியமாக வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள். இந்த 15 ஆண்டு காலத்தில் எவ்வளவு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு, அதுல 3 விழுக்காட்டுல ஒதுக்கிய அருந்ததியர்கள் இருக்கிறாங்க, 15 விழுக்காடு இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு இருக்காங்க, நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. வெள்ளை அறிக்கை அவங்களால் வெளியிட முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த இடஒதுக்கீடே வந்து பின்தங்கிய மக்களை முன்னேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதில்லை. அரசியல் லாபங்களுக்காக அருந்ததியர்களுடைய வாக்குகளை அதிமுகவிடமிருந்து தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு. அவர் அருண்குமரன் சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய இப்ப வந்து தீர்ப்பின் அடிப்படையிலேயே நம்ம எடுத்துக்கொண்டாலும் இந்த உள் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட வேண்டியது செல்லாது. ஏன்னா அத்தனை அம்சங்களுடைய எந்த தரவுமே கிடையாது. 3 விழுக்காடு கொடுத்ததுக்கு எந்த தரவும் இல்லை. பிற மக்கள் பாதிக்கப்பட்டாருன்னு சொல்றாங்க. இவ்வளவு 15 விழுக்காடு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி பல அம்சங்கள் இந்த உள் இடஒதுக்கீட்டுல வந்து இருக்குது. இதை வந்து நம்ம 2026 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு உள்ள இந்த கருத்துக்கள் பட்டி குட்டியெல்லாம் கிராமங்களுக்குள்ள கொண்டு போய் சேர்த்து இதை நீங்க சரி செய்யல அப்படின்னு, அதாவது அருந்ததியர்களுடைய இடஒதுக்கீடு அவர்கள் மக்கள் தொகை உண்டாக்கி இருக்க அதை நம்ம வந்து அதை தடுக்கல. ஆனா பிற சமூக மக்களை வஞ்சித்து அவர்களுக்கு வழங்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய நோக்கம், அதை நம்முடைய நிலைப்பாடு. இந்த கருத்தை நாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து ஒரு வலுவான போராட்டங்களை கட்டமைத்து இதை சரி செய்யவில்லை என்று சொன்னால் 26 தோல்வியை தருவோம் என்கின்ற ஒரு சிந்தனையை, ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டும். இது தமிழக அளவில். இந்திய அளவில் நீதிமன்றம் வழங்கக்கூடிய இந்த தீர்ப்புல கிரீமிலேயர் வந்து பட்டியல் சமூகத்துக்கு கொண்டு வரணும்.
இன்னொன்னு வகைப்படுத்திக்கலாம். மாநில அரசாங்கமே பட்டியல் சமூக மக்களை கூறுபடுத்திக்கலாம், வகைப்படுத்திக்கலாம். இது ரெண்டும் இடஒதுக்கீட்டை ஒழிக்கக்கூடிய ஒரு சிந்தனை, ஒரு கருத்து. நீங்க இந்த சமூகத்துல போன தலைமுறை, இந்த தலைமுறையில ஒரு கொஞ்சம் படிச்சு வேலை பையன் கொஞ்சம் காசு பணம் சம்பாதிச்சிருப்பான். அவன் அடுத்த இடத்துக்கு முன்னேறதுக்கு அவனுக்குள்ள நீங்க வளமான வளமான பிரிவினர் அப்படின்னு சொல்லி நீக்கிட்டு இந்த இடஒதுக்கீட்டுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லப்பா, நீ முன்னேறி நீக்கிட்டா காசு உள்ள நுழையக்கூடிய பகுதின்னு இருக்கு. இப்ப பெட்ரோல் பங்க்ல நிறைய பெட்ரோல் பங்கு, கேஸ், ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய கடைகள் நிறைய வருது. இதெல்லாம் யார் எடுக்க முடியும்? அன்றாட கூலி வேலை பார்க்க எடுக்க முடியுமா? ஒரு 10 லட்சம் 15 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க தான் எடுக்க முடியும். அவனை வந்து நீங்க கிரிமினல் நீங்க நீக்கிட்டீங்கன்னாக்கா என்ன நடக்கும்னாக்கா, இந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவி நீக்கிறாங்க பாருங்க. வீட்டுல வேலை செய்யறவங்க எஸ்சி ரிசர்வேஷன் வீட்டுல வேலை செய்யறவங்க நியமனம் பண்ணி அவனை எடுத்து வச்சு அவன் வழக்கம்போல வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருப்பான், அவன் என்ன பிரச்சனை இருப்பான். அந்த மாதிரி எவ்வளவு ஒருத்தர் நம்மளுடைய சாதா சாமானிய மனிதனுடைய பேர்ல ஒப்பந்தங்கள் எடுத்து எவ்வளவு ஒருத்தர் மாற்று சமூகத்தை சேர்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு அந்த தொழிலை நடத்திட்டு இருப்பான். அந்த மாதிரி இந்த மக்களுடைய முன்னேற்றத்தை ஓரளவு முன்னேறிய ஒரு மேலும் முன்னேற்றத்துக்கான வாய்ப்பை கிரிமினல் சிஸ்டம் காலி பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி இந்த வகைப்படுத்திக்கலாம், மாநில அரசாங்கமே வகைப்படுத்திக்கலாம் கொடுக்கிறது எவ்வளவு என்ன ஆபத்து வரும்னாக்கா, அம்பேத்கர் வந்து மாநில மொழி வழி அடிப்படையில மாநிலங்கள் பிரிக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. அவர் ரொம்ப கடுமையாக ஆட்சேபம் செஞ்சார். ஏன்னா காங்கிரஸ் வந்து மொழி வழி அடிப்படையில் நாங்க ஆட்சிக்கு வந்தா மொழி வழி அடிப்படையில் மாநிலம் தருவோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்தியா முழுக்க இந்த சுதந்திர போராட்டங்கள் பரவாயில்ல. இவர் ஏன் மாநில மொழி வழி அடிப்படையில் பிரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மொழி பேசக்கூடிய சாதி இந்துக்களுடைய ஆதிக்கம் அந்த மாநில ஆட்சியில் ஓரளவுக்கு கணிச்சாரு. அதனால மாநில அடிப்படை, மாநில மாகாணங்கள் அடிப்படையில அதிகாரத்தை பிரிச்சு கொடுக்கலாம், ஆனா மொழி வழி அடிப்படையில பிரிச்சு கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு மாநில அரசு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய சாதி மக்கள் தான் ஆட்சியில இருக்கான். நீங்க வந்து எஸ்சி எஸ்டி அட்டவணை வந்து நீங்க வகைப்படுத்திக்கலாம், பிரிச்சுக்கலாம், சேர்த்துக்கலாம்னு அவன்கிட்ட கொடுத்தாச்சுனாக்கா சாதி இந்துக்களை மொத்தமா ஒரே கேட்டகரியா வச்சிருவான். இங்க இருக்கிற பிசி எம்பிசி ஒரே கேட்டகரியா வச்சிருவான். இந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரியா SCA, SCB, SCC, SCB நாலா தான் கூறு கொடுப்பான். கூறு கொடுக்கறது என்ன நடக்குதுன்னா, ஏக்கு உள்ள பிரச்சனையை ஏ மட்டும் தான் பேசுவார், பிக்கு உள்ள பிரச்சனையை பி மட்டும் தான் பேசுவார், சிக்கு உள்ள பிரச்சனையை சி மட்டும் தான் பேசுவார். எல்லாரும் எஸ்சி தான், நம்ம ஒட்டுமொத்த பிரச்சனையை பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
இது அரசியல் ரீதியாக அதிகாரத்தை நோக்கி இந்த மக்கள் அணிதிரண்டு வருவார்கள், ஒரு ஆற்றல் மிக்க சக்தியாக பேரெடுத்து வருவார்கள் என்பதனை உணர்ந்து இவர்களை பிரிப்பதற்காக, சிதறடிப்பதற்காக இந்த வகைப்படுத்தலாம் என்கிற அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் மாநில அரசுக்கு வழங்கியிருக்கிறது. இது ரெண்டும் இந்த இடஒதுக்கீட்டை இல்லாமல் போக செய்யும் காரணம் பண்ணிடுவாங்க. அதனால மட்டும்தான் இந்த ரெண்டையும் மாற்றி அமைக்கணும்னாக்கா இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை முறியடிக்கின்ற வகையில் பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றி இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். அதற்கு வட இந்தியாவில் இன்றைக்கு பலவாறு பட்டியலின சமுதாய இயக்கங்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள், பந்தெல்லாம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தோடு நம்மால் இணைய வேண்டும். அதை வெற்றி பெற செய்வதற்கு நாம் விரைவில் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.